ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் காயத்ரி. இது life style of Gayathri YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ குணம் உள்ள, அதாவது முட்டு வலிக்கு மூட்டு வலிக்கு எல்லாமே ரொம்பவே நல்லது, எலும்புக்கு நல்ல சத்து கொடுக்கக்கூடிய இந்த பிரண்டையை வச்சு எப்படி புலாவ் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பிரண்டையும் பன்னீரும் சேர்த்து நான் இன்றைக்கி புலாவ் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பிரண்டை புலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, பிரண்டை வந்து இந்த மாதிரி வந்து சைட்லலாம் வந்து தோலை உரித்து, அதாவது நார் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் பிரண்டையை மட்டும் போட்டு செஞ்சோம்னா அந்த புலாவ் வந்துட்டு ப்ளைனாக தான் இருக்கும். ஸோ அதில் ஒரு ஃப்ளேவருக்காக என்ன பண்ண போகிறேன், கூடவே வந்து பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பன்னீரை ஃப்ரை பண்ணி போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து நார்மலாக தேவையான பொருள் தான் ஆனியன், தக்காளி, லெமனு, அப்புறம் பச்சை மிளகாய், அது கூட வந்து கொஞ்சம் புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ண அதே ஆயில் வந்து நான் சாதம் தாளிக்கிறது குக்கர் தான் வச்சுருக்கேன். குக்கரில் இப்போ ஊற்றிருக்கேன். இப்போது அந்த பன்னீர் ஃப்ரை பண்ண அதே பாத்திரத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிரண்டையை லைட்டாக வதக்கிக்கணும். பன்னீர் வந்து இந்த பதத்துக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் குக்கரில் நீங்கள் புலாவ் பண்ணும்போது வந்து அது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் அது வந்து ரொம்ப கட்டாகி போகாது, கொஞ்சம் முழுசாகவே இருக்கும். எந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்படி நல்லா டீப் ஃப்ரை பண்ணோம்னா தான் நல்லாயிருக்கும். ஆயில் ஆல்ரெடி வந்து சூடாக இருக்கிற ஆயில் தான். அது நல்லா வந்து அது கூட வந்து இப்போ தாளிப்புக்கு மசாலா சேர்க்குறேன். தாளிப்பு பார்த்தீங்கன்னா பட்டை, இது லவங்க இலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா லவங்க பட்டை ரெண்டு ரெண்டு மராத்தி மொக்கு, கொஞ்சம் கல்பாசி, அப்புறம் கிராம்பு வச்சுருக்கேன், அந்த ஸ்டார் பூ வச்சுருக்கேன். இப்போ போட்டு மசாலா எல்லாமே நல்லா வெடிச்சிருச்சு. ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போது பிரண்டை இந்த பதத்தில் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஃப்ளேவருக்கு தான் போடுறோம் நம்ம, அதனால் முன்னாடியெல்லாம் போட வேணாம். கரெக்டாக அந்த தக்காளி போடுற டைமுக்கு மட்டும் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்ததும் ரொம்பலாம் நம்ம டீப்பாக வந்து நம்ம அதை வதக்க வேணாம், லேசாக வதங்கினா போதும். இப்போது இந்த பதத்துக்கு நம்ம பிரண்டை அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சு, தக்காளி வெங்காயம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இது வேறு ஒன்றும் புதுசான மசாலா கிடையாது, அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் அது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த புதினாவை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பதத்தில் வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற இந்த பிரண்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு நல்லாவே வதங்கி முடிஞ்சிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க ஒரு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் எடுத்துக்கலாம். அது கூடவே நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். தயிர் சேர்த்து தயிர் இந்த மாதிரி அது கூட வதக்கி விட்ட உடனே நம்ம அது கூட வந்து இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் வந்துட்டு ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் ரைஸுக்கு நான் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஆட் பண்ணதும் இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஒரு கொதி வந்ததும் ரைஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த திட்டத்தில் ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி புலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஓ ரைஸ் போட்டு விட்டதும் நல்லாவே இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரைஸ் ஒரே இடம் வந்து நிற்கும். ரைஸை ஆட் பண்ணதும் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பன்னீர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷன் தாங்க, தேவைன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ப்ளைனாகவே நம்மளுடைய அந்த பிரண்டியை நான் அரைச்ச மாதிரி அதே சேம் அந்த மெத்தட்லேயே நீங்கள் வதக்கி அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு நான் ரெண்டு விசில் தான் வைப்பேன். முடிஞ்சதை இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய புலாவ் இப்போ எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பக்காவாக நம்மளுடைய பிரண்டை பனீர் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளுடைய பிரண்டை பனீர் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி பிரண்டையும் பன்னீரும் வச்சு புலாவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையை வச்சு துவையல் அரைப்பாங்க, சட்னி அரைப்பாங்க. பட் நம்ம சேனலில் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக புலாவ் பண்ணி போட்டிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். Because வந்து அந்த பிரண்டை சட்னி பிடிக்கல, துவையல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறோங்க. இந்த ப்ரெஷர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சட்னிலாம் சாப்பிட மாட்டாங்க, அந்த துவையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அது ஊறுகாய் ஐட்டன்றதுனால அவங்க சாப்பிட மாட்டாங்க, ப்ரெஷர் இருக்குன்னு. பட் இந்த மாதிரி புலாவ் பண்ணி கொடுத்தீங்கன்னா யார் வேணால் சாப்பிடலாம், என்ன வயசில் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது. ரொம்ப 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 சூப்பராக இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரண்டை புலாவ் எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்தீங்களா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.